எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து காலையிலேயே மேல்காட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா வந்து ஒரு பத்து கிலோ நெல்லிக்காய் கேட்டிருக்காங்க. அதனால நெல்லிக்காய் பறிக்கிறதுக்காக காலையிலேயே பையை தூக்கிட்டு மேல்காட்டுக்கு வந்தாச்சு. நல்லா பெரிய காயாக இருந்தால் மட்டும்தான் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அதுதான் சாப்பிட முடியும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. கா மரத்து மேலேயே ஏறி ஒவ்வொரு நெல்லிக்காயாக பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் வந்து சின்ன காயாக இருந்தால் வேஸ்ட்டாக போயிடுது. கடைக்காரங்க வாங்குறதில்ல. ஏன்னா சின்ன காய்ங்க அவங்களுக்குமே சேல்ஸ் ஆகாது இல்லைங்களா? அதனால் அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லை. அதனால் எல்லாமே பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் மரத்து மேலே ஏறி அப்படியே அசாத மற்ற காயெல்லாம் விழாமல் ஒன்று ஒன்றா பறிச்சிட்டு இருக்காரு. அதனால் மொதல் வேலையாக காலையிலேயே பறித்து வச்சிட்டோமாக்கா கொண்டுட்டு போய் கடைங்களுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு மொதல் வேலை நெல்லிக்காய் பறிக்கிற வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ எல்லாமே நல்லா ஓரளவுக்கு பெருசாயிருச்சு காய்ங்கெல்லாம். இப்போ கா மழை காற்று எதுவும் இல்லாதனால பாருங்க கீழேயும் எதுவும் காய்ங்கெல்லாம் விழலை. அப்போ தான் வந்து நிறைய கொட்டி போயிருச்சு. ஆனால் இப்போ எதுவும் கொட்டலை, நல்லாவே இருக்குது. ஓகே, பறிச்சுட்டு காட்டுறேன். இன்னைக்கு வந்து தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன். தேங்காய் சாதம் வந்து நம்ம எப்பவுமே தேங்காய் பால் ஆட்டி நம்ம செய்வோம். ஆனால் இது வந்து தேங்காய் திருகி போட்டு கொஞ்சம் சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு ஈஸியான தேங்காய் சாதம், ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அடிக்கடி தேங்காய் சாதம் செய்யறதா இருக்குதுங்களா? ஆனால் தேங்காய் பால் எடுத்து செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கு தான் இன்னைக்கு சண்டே வர. ஆனால் சண்டே ஆனால் விகாஸ் தம்பிக்கு ஸ்கூல் இருக்கு. ஒன்பது மணிக்கெல்லாம் அவன் ஸ்கூலுக்கு போகணும். அதுக்குள்ளே பாருங்க இந்த பக்கம் மட்டன் குழம்பு வெந்துட்டு இருக்கு. லஞ்சுக்கு தேங்காய் சாதம், மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் காலைல இட்லியும் கறி குழம்பும். ஓகேவா தம்பி, போதுமா?
ம்.
பாருங்க நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிட்டேன். பட்டை லவங்கம் எப்பவும் போல போட்டாச்சு. அது கூட வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா. ஒரே ஒரு டம்ளர் தாங்க அரிசி போட்டிருக்கேன். ஏன்னா அவனுக்கு மட்டும்தாங்கிறதால ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன், சரிங்களா?
இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு போடுறதுனால போட்டுக்குங்க, இல்லை வெறும் பூண்டு மட்டும் ஒரு பத்து பல்லு பூண்டு மட்டும் தட்டி போடுறதுனாலும் போட்டுக்குங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் இஞ்சி பூண்டாக போட்டோமா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு தான் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம போட போகிறது கிடையாது. ம் இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், அதையும் வதக்கி கொடுத்துடலாம். கொஞ்சோண்டு புதினா தழை இருந்தால் போட்டுக்கங்க, இல்லைன்னா தேவையில்லை, கட்டாயம் போடணும்லாம் இல்லை. சரிங்களா? ஒரு ரெண்டு தழை தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் வாசமாக இருக்குங்கிறதுக்காக கட்டாயம் போட தேவையில்லை. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய், திருகுன தேங்காய். சரிங்களா? இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி ஊற்றணும், உப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளந்து இருக்க. சரிங்களா? இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு தேங்காய் திருகுன தேங்காய் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம அப்படியே தாளிச்சு விட்டுடலாம். சரிங்களா? உப்பு போட்டேன், அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓ, சாதம் நல்லா தானே வந்துக்குது. நல்லா கொஞ்சம் கூட குழையவே இல்லை பாரு, பொல பொலன்னு வந்துக்குது. ஆ
ம்.
ஓகே,
ஆ போதும் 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 போதும்
ஆ போதும் போதும்.
போதும் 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 போதும்.
பசங்க நல்லா கூட வீட்டில் உட்காந்து சோறு திங்கிறதுக்கு இல்லை போங்க, ஞாயிற்றுக்கிழமை நாள் இல்லை.
ம் ஆமாம்.
இல்லை தம்பி?
ஒம்பது மணிக்கு ஸ்கூலு. இப்போ டைம் என்னன்னு தெரியுமா?
ஆ ஒம்பது ஒம்பது மணிக்கு கிளாஸாடா?
ஆமாம்.
நீ சொல்லவே இல்லை.
பரவாயில்ல விடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் வைக்கிறதே தப்பு.
சரி சாப்பிடு.
பொறுமையாக போய்க்கலாம்.
ஒரு சூப்பம் போட்டுமா?
ஆ.
ம் கொஞ்சம் சாப்பிடு, கார்லேயே கொண்டு கூட சொல்கிறேன். சாப்பிடு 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 சாப்பிடு. முறுக்கு சுடுறதுக்கு ஒரு மூணு உலக்க அரிசி ஊற வச்சுக்கிட்டேங்க. புழுங்கல் அரிசி தான் ஒரு மூணு உலக்க ஊற வச்சுருக்கேன். மூணு உலக்க ஊ நம்ம அரிசிக்கு ஒரு உலக்க பொட்டுக்கடலை நம்ம வந்து அரைச்சி அதை அப்படியே வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம்.
அரிசியை கிரைண்டரில் போட்டுட்டேங்க. மிளகாய் ஊற வைக்கல, அதனால் வந்து மிளகாயை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அந்த அரைச்ச மிளகாயை அரிசி ஆடிட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவோடு சேர்த்திடலான்னு சொல்லி தான் அதோடு சேர்த்திட்டேன். நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்த்திருக்கேன்.
வாங்கிட்டு இருந்த மளிகை சாமானுங்க எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு டப்பா வச்சு இதில் தான் எடுத்து அடுக்கி வச்சுக்குவேன். அங்கே வந்து பாக்ஸுங்களில் எப்பப்போ தீருதோ அப்பப்போ இதில் இருந்து எடுத்து தான் மாற்றி மாற்றி வைப்பேன். அப்படி இருந்தாலும் இந்த பாக்ஸுங்களில் ஸ்டாக் நின்று போயிடும் எனக்கு. அதனால் அடிக்கடி என்ன பண்ணுவேன், இந்த டப்பாவோடு தூக்கிட்டு வந்து வெளில வச்சு ஒரு ட்ரிப் எல்லாத்தையும் செக் பண்ணுவேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து கவர் போட்டு போட்டு வைப்பேன். பாதி போட்டு வச்சுட்டு மீதி இந்த மாதிரி லாக் பண்ணி வைப்பேன். அதெல்லாம் இருக்குதா, அந்த லாக் போட்டதை நம்ம முதல்ல தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் செக் பண்ணுவேன். நீங்களாம் என்ன மெத்தடு யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி இந்த மாதிரி மளிகை சாமானை வாங்கினா அதெல்லாம் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி வச்சிட்ருக்கேன். ஏன்னா இப்படியே இப்படியே வச்சு வச்சு பழகிட்டேன் நான்.
வேறு ஏதாவது புதுசாக ஒரு மெத்தட் இருந்தால் அது மாதிரி வைக்கலாம் இல்லையா, அதுக்காக கேட்குறேன். சரிங்களா? இது இந்த தாம்பரத்தில் கொட்டு. அப்புறம் வேறு என்னென்ன இப்போ தீர்ந்துக்குதுன்னு எடுத்துகிட்டு வா, அதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம். இதுலேயுமே எல்லா பொருட்களையுமே இப்படி வெளியில் வச்சோமாக்கா வண்டு உளுந்து போயிடும். அதனால வந்து ரவைங்க, அதுக்கப்புறம் மாவு பொருட்கள், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவேன் நான். என் மேக்ஸிமம் என் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குனாக்கா பால், தயிர், இட்லி மாவு. இட்லி மாவு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அரைச்சிக்குவேன், அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். அப்புறம் இந்த மாதிரி தானியங்கள் இதுதான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அதுதான் அதனால் வந்து இந்த ரவையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இது வந்து ஒரு ஒரு விசேஷத்துக்கு வாங்கிட்டு வந்தது இந்த சக்தி மசாலா பவுட்ரு. இது எதுக்குமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. சரி, மறுபடியும் ஏதாவது ஒரு விசேஷம் வந்தாக்கா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இது வெளியில் வச்சோமா வண்டு விழுந்துடும், அதனால் இதையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இந்த திலகா இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வை, இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அப்புறம் மீதி ஆகிறதெல்லாம் இப்படி பேக் பண்ணி வைக்கிறது, ஒரு பாதி பாதி யூஸ் பண்ணிட்டு வைக்கிறதெல்லாம். இப்போ இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு எது எது மீதி இருக்குதுன்னு சொல்லி ஒரு ட்ரிப் செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து மிச்சத்தை எல்லாத்தையும் முடிச்சு கட்ட போகிறேன் இன்னைக்கு, எதையும் பாக்கி வைக்காம. தேவை அந்த பொட்டுக்கல்லையும் அந்த பா அந்த டப்பாவில் பாட்டிலில் கொட்டிடு. இப்படி தாங்க ஒரு பத்து நாள் நம்ம வந்து மளிகை சாமானத்தை கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, மறு எல்லாம் வண்டு விழுந்துரும், பூச்சி விழுந்துரும். இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு சேமியா பாயாசம். ம் ஆ ஆமாம், தீத்துடணும்ல, அதுக்காக பாயாசத்தை வச்சு கொடுத்துர்லாம்.
தீக்கிறதுக்காக.
ம் தீக்கிறதுக்காகவும். இதெல்லாம் புதுசாக தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ட்ரிப் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. பத்து நாளைக்கு ஒரு ட்ரிப் செக் பண்ணலின்னா வண்டு விழுந்து போயிடும்.
இது சேமியா தான்.
இதுதான் வச்சிரு, பாயாசம் வச்சு கொடுத்துடலாம். இது இப்போ செவ்வாய்ப்பாட்டையில் போய் வாங்கிட்டு வந்தேன் இந்த வாரம், அதனால் அது இருக்குது. இது புது பாக்கெட் வச்சிருது திலகா இதெல்லாம். ம் இப்போ கிருஷ்ணர் ஜெயந்திக்கு வந்து என்னடா கொலக்கட்டை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வினிஷா பொண்ணு எனக்கு கொலக்கட்டையே தான் சாப்பிட்டாகணும், நீ வீடியோ போட்டதை பார்த்தேன், எனக்கு வேணும், நான் நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வரணும் இல்லையோ தெரியல, அதனால நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால் சரி அப்படின்ட்டு இப்போ வந்து கொழுக்கட்டையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது இந்த ட்ரிப்பு வந்து குங்குமப்பூ போட்டு செஞ்சுருக்கேன். ஒயிட் ரைஸில் குங்குமப்பூ போட்டு தான் செஞ்சுருக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சிடலாம், இதுவும் நம்ம சாமிக்கு படைச்சிடலாம். சரிங்களா? கொழுக்கட்டை ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அரிசி நம்ம இட்லி முறுக்குக்கு மாவு அரைச்சேன் இல்லைங்களா, மாவு எல்லாம் அரைச்சிட்டேன். இது போட்டு மிளகா காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து மூணு கப்பு புழுங்கல் அரிசிக்கு ஒரு ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை அரைச்சி மாவாக எடுத்து சலிச்சு மாவாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராமோட கம்மியாக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெண்ணெய் போட்டோமாக்கா போதுங்க. இதெல்லாம் போட்ட மாதிரி இது வச்சுட்டு வந்துடுறேன்.
பொட்டுக்கடலை மாவு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எள்ளு எள்ளு வந்து நல்லா வந்து சுத்தப்படுத்தி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கொஞ்சமாக ஓமம், ஓமத்தை நல்லா அப்படி நிமிட்டி விட்டு போடுவாங்க, அப்போ தான் வாசம் வரும். நல்லா கம கமன்னு வாசம் வருது. அவ்வளோதாங்க, போட வேண்டியது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா மாவு கலக்கி விடலாம். எல்லாம் போட்டு வச்சு சொல்லிட்டு வெண்ணெய் போடாமல் இருக்கிறேங்க. ம் வெண்ணெய் பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். உப்பு போட்டுட்டு கூட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம செய்யலாம். நான் ஒரு பேட்ச் வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். அடுத்த பேட்ச் ஐநாரை செய்ய விட்டுருக்குறேன். ஆனால் என் பேட்ச் நல்லா இருக்குதா ஐநாறு பேட்ச் நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம்.
ஐநாறு எல்லா இதுக்கும் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கிறாரு.
பேட்ச் ஒர்க்கா?
இதோ
ஏய் சீக்கிரம்.
டேய் பேட்ச் ஒர்க்லாம் பண்ணாதடா, வேகும் போது புட்டுட்டு வந்துடும், அந்த இடத்துல வெளில வந்துடும்.
அக்கா நல்லா தாங்க இருக்குது.
அது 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 அந்தாண்டு இருக்கிறத எடுத்து காட்டுங்க.
பேட்ச் பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடாது, கரெக்டாக மாவு வச்சு பண்ணு.
அது பின்ன பின்னாடி திரும்பணும்.
ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணாதானே வேலை முடியும்.
சீக்கிரம் ரெடி.
இன்னைக்கு தான் வந்துங்க நம்ம சர்வேஸ் தம்பி ஊர்லேருந்து நேற்றுக்கு வந்ததுனால சர்வேஸ் தம்பி வந்திருக்கான். கூட சர்வேஸ் தம்பி வந்ததுனால தாங்க இந்த குந்தாணி அம்மா வந்திருக்கிறான். சகானா குந்தாணி இன்னைக்கே தான் வந்திருக்கிறாங்க. இத்தனை நாள் இருக்கிறா, ஒரு நாள் கூட இங்க வீட்டுக்கு வர மாட்டா. இன்னைக்கு தான் வந்துருக்கிறா. எல்லாம் சாமி கும்பிட்றோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம், அதுக்கப்புறம் வந்திருக்கிறா. இன்னைக்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து இஸ்கான் டெம்பிள் அங்கே கூப்பிட்டு அங்கே கூப்பிட்டுருக்காங்க. அது வந்து நம்ம சோனா காலேஜில் வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, நம்ம ஹரே கிருஷ்ணா இது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் என்ன பண்ணுறா டிமாண்டி அதுக்கு பேய் படத்துக்கு போகலான்னு இருக்கிறோம்.
டிமாண்டி காலனி டூ.
அதனால தான் இப்போ சாமி சீ சீக்கிரமாக கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? இப்போ நான் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு போட்டுறேன். முறுக்கு வந்து சூப்பராகவே வருதுங்க. நல்லா டப்பு டப்புன்னு போட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் உப்பு காரம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பத்தலை நமக்கு இதாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் நாம் எக்ஸ்ட்ரா போட்டுக்க வேண்டியதுதான் அதுக்கு தக்கன. ஏன்னா நம்ம கரெக்டாகவே எல்லாமே செய்ய முடியாது இல்லையா? அந்த டைமுக்கு பார்த்துட்டு நம்ம உப்பும் காரமும் கரெக்டாக இருந்துச்சுனாலே முறுக்கை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக ஆகி போயிடும். முறுக்கு சுட்டுட்டு ஒரு பக்கத்தில் வந்து கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. ஒரு இடத்துல கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்துட்டேன். இந்தா எடுத்தாச்சு. இன்னும் ஒரு இடத்துல போட்டிருக்கேன். அப்புறம் அடுத்து வந்து பாயாசம், இந்த சேமியா பாயாசம் செய்யலாம்னு சேமியா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இது முடிஞ்சதும் பாயாசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுற வேண்டியதுதான். இப்போ நம்ம சாமிக்கு வந்து செய்ய வேண்டிய எல்லா பிரசாதங்களும் செஞ்சு முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே நான் சாமி கும்பிட வேண்டிய வேலை தான். சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா கலர் கொடுத்து அழகாக கோலம் போட்டாச்சு.
சாமி ரூமே பார்க்கறதுக்கு அப்படியே ஜெகஜோதியா ரொம்ப அழகா இருக்குது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு நூத்தி எட்டு முறை நம்ம சொன்னோமாக்கா அதுவே ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதை தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்களுமே உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை, கிருஷ்ணருடைய ஸ்லோகம் தெரிஞ்சிச்சுன்னா அதை சொல்லுங்க நீங்க, சரிங்களா? சரி, நான் வந்து இப்போ சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்றேன். கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே. சாமி பிரசாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம காட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கொண்டுட்டு போய் கொடுத்துர்லாம். ஏன்னா நம்ம வச்சிட்டு இருந்தோமாக்கா நம்மள மட்டும் சாப்பிட்டாக்கா அது பிரசாதம் கிடையாது, எல்லாருக்கும் கொடுத்துர்லாம். இந்த அதில் கொண்டு உங்கள் வீட்டுக்காரர் கொடுத்து வந்துரு. ஆ, நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். தம்பி இருக்கிறத போட்டு வையே, வந்து எடுத்து கொடுத்துடலாம். ஆ, அதுக்கெல்லாம் அவங்க தேங்காய் சொன்னைகளை கொடுத்துட்டு வந்துடுறேன். இன்னைக்கு கிருஷ்ணர் ஜெயந்தி இல்லையா?
ஆமாக்கா.
இந்தாங்க சாமி கும்பிட்டோம், அதனால பாயாசம் முறுக்கு எல்லாம் செஞ்சுருக்குறோம்.
ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க, நீ கையிலே பிடிக்க வேண்டியதில்லை, அப்படியே ஸ்பூன்லேயே சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கெல்லாம் இருக்கிற தேங்காயெல்லாம் உடச்சு போட ஆரம்பிச்சாச்சு. சீக்கிரத்துல எண்ணெய் வந்துடும். ம், சாப்பிடுங்க. போலாமா?
ஓகே. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு தாங்க சோனா காலேஜுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போனாக்கா அப்படியே திருவிழாக்கு போன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் அவ்வளோ ஜாலியாகவும் இருந்துச்சு. நம்ம சகானா பொண்ணையும் ச சர்வேஸையும் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். வினிஷா பொண்ணு வரக்கூடாது, அதனால் அவளை கார்லேயே விட்டுட்டு போயிட்டோம். ச விகாஸுக்கும் காய்ச்சல் கொஞ்சம், அதனால் அவனும் என்னால் வர முடியல, நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி கார்லேயே படுத்துக்கிட்டான். அதனால் இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும்தான் கூட்டிகிட்டு போனேன். போக போக அப்படியே அந்த பாட்டு சத்தமும் அவங்க பாடுறதை கேட்கவும் அந்த கூட்டத்தையும் பார்க்கறதுக்கு நாம்ளே வாய் விட்டு பாடிடலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இடையிடையே வர நிறைய கிருஷ்ணருங்க, குட்டி கிருஷ்ணருங்க, நிறைய குட்டி கிருஷ்ணருங்களை பார்த்துக்கிட்டே போனோம். போக கீவில் போகும்போதே எல்லாருக்கும் நாமம் போட்டு விட்டாங்க. அதனால் நானும் சகானாவும் நின்று நாமத்தை போட்டுக்கிட்டோம். நாமத்தை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை நான். சாமியை கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு நான் அதுக்கப்புறம் தான் வீடியோ உங்களுக்காக சாமியை காட்டலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். கிருஷ்ணரும் பலராமனும் ரொம்ப அழகாக இருந்தாங்க.
கூட்டமும் வந்து கரெக்டாக போயிட்டுருந்தாங்க. யாரும் முண்டி அடிச்சுக்கிட்டு போகிறதோ நெருக்கிட்டு போகிறதோ அந்த மாதிரிலாம் யாருமும் போகவே இல்லை. சாமிக்கு படைத்த பிரசாதங்கள் அளவில்லாத பிரசாதங்கள் படைச்சிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்க, எத்தனை வகையான பலகாரங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நான் கேட்கல, நான் அவங்கக்கிட்ட பார்த்துட்டு வெளில வந்தமாக்கா யசோதையும் கிருஷ்ணரும் குட்டி கிருஷ்ணரும் இருக்கிற மாதிரி கோலத்திலேயே போட்டு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட நானே கேட்டேன், நீங்களே பாருங்கள். அந்த பொண்ணு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கா.
எவ்வளோ நேரம் ஆச்சு இது மூணு நாள் போ வரைஞ்சிங்களா?
த்ரீ டேஸ் ஆச்சுங்கக்கா. ஆ ஆமாங்க, ஆமாங்க. நானும் இன்னொரு மேம் இருக்காங்க.
ஆ ஆ
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ளூ லைன் போட்டு அப்படியே அதில் எல்லாமே ஹெல்ப் பண்ணி அப்படியே இது பண்ணி.
ஆ சரி சரி, நல்லா ரொம்ப அழகா இருக்குது.
Thank you, thank you very much.
எத்தனை பேர் வந்து இதை இன்னைக்கு போட்டோ எடுத்துட்டு போயிருப்பாங்க. நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் இன்னைக்கு இதை அதனுடைய இது சாட்டிஸ்ஃபைடா இருக்குமா அவனுக்கு?
அதேதான், அதேதான். எஸ், எஸ்.
ஆ சூப்பர், நல்லா இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. பிரீத்தி மேம் அவங்களும் மெயின் அவங்க. நாங்க எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அவங்களுக்கு எல்லாமே.
சரி சரி சரி. இது நீ இப்ப கத்துருக்கிறியாப்பா?
ஆ எல்லாமே தெரியும்க்கா, பண்ணுவோம்.
அவ்வளோ.
ஏன்னா அவங்க சாட்டிஸ்ஃபைஸ் ஆகணுங்கிறது தான் எங்களுக்கு. அவங்க நல்லா பண்ணும். ஏன்னா கொஞ்சம் கூட எதுவும் ஆகக்கூடாது இல்லையா?
ஆ
ஸோ அதனால நம்ம எல்லாம் பண்ணி.
சரி சரிடா.
இந்த பொண்ணு பேர் வந்து வினுப்பிரியாங்க. எங்கள் வீதியிலேயே மொதல் வீதியில் இருக்காங்க, மொதல் வீட்டில் இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இவ குட்டி பொண்ணாக இருந்தா. இன்றைக்கி இவ்வளோ பெரிய பொண்ணாகி இன்றைக்கி எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு ஒரு படம் வரைஞ்சிருக்கா அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தில் எனக்கு பேசவே வார்த்தை இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த பொண்ணுங்க ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும் போது அதை பார்க்கும்போது உண்மையாலுமே நமக்கு ஒரு சந்தோஷம் தானேங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம காக்கை கூட்டத்து குடும்பத்தார் எல்லாத்தையும் பார்த்தேன் நானாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர்த்த பார்த்தேங்க நான். அவங்க கூட பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. போய் பிரசாதம் வாங்கிக்கிட்டு உள்ளே போனோம். பிரசாதம் உட்காந்து சாப்பிட்றதுக்குன்னே ஒரு ஹால் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே போனால் ஏகப்பட்ட கூட்டங்க. எங்கள் சேலம் மக்களே அங்கே தான் இருப்பாங்க போல் இருக்குது. அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் அங்கே சாப்பிட சாப்பிட ஒரு பக்கத்தில் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எந்த ஒரு அசுத்தமும் இல்லை, ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. எல்லாம் அந்தளவுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாருமே அவங்க எங்கள் குழந்தைங்கள கிருஷ்ணர் மாதிரியே வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கிருஷ்ணரும் ராதையும் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. பிரசாதமாக புலாவ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெள்ளை மூக்குக்கடலை ச குழம்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பூந்தி, கேசரி, அதுக்கப்புறம் அப்பளம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நெய்யிலேயே செஞ்சுருந்தாங்க. பா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எப்படி தான் இவ்வளோ அளவு வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடிஞ்சோ தெரியலைங்க உண்மையாலுமே. அது எல்லாமே கடவுளுடைய சித்தம் தான் அதெல்லாம். ஆனால் எனக்கு அப்படி தான் நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இசையரங்கம். இங்கே வந்து நிறைய சாமியோட கதைகள்லாம் சொல்லி சொல்லி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து கேட்டுட்டு தான் இருந்தோம் நாங்கள். அந்த அந்த இடத்துக்கு போயிட்டோமோ அந்த இடத்த விட்டு வரத்துக்கே மனசே வராது. அந்தளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்தாண்ட வெளியில் வந்தமாக்க புக் ஸ்டாலு. நம்ம கிருஷ்ணருடைய புக்ஸுங்க, கிருஷ்ணருடைய படங்க இதெல்லாமே நல்ல நல்லதாக வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே ஒரு ட்ரிப் பார்த்துட்டு இருந்தோம். இதில் நிறைய புக்ஸுங்க, நிறைய படங்க எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் நான் எதுவும் வாங்கலை. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஜெப மாலைங்க, துளசி மாலைங்க, அதுக்கப்புறம் நம்ம கழுத்தில் அங்கே பாரு நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஒரு பேக் மாதிரி மாட்டிட்டு உள்ளே மணி வச்சுருப்பாங்க, துளசி மணி. அந்த மணியை எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது எண்றது எதுக்குன்னா கிருஷ்ணருடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு மணியாக நகர்த்திட்டு வரத்துக்கு தான் அந்த மணி. அந்த மணி பேக்கெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு குழந்தைய பாருங்களேன், கிருஷ்ணர் மாதிரியே வேஷம் போட்டு கூட்டு வந்தாங்க. அதுக்கு தலைக்கு வச்சிருந்த டர்பன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு போங்க, காம்படிஷனுக்கு வச்சுருக்குறாங்க. யார் யார் குழந்தைங்கள வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வராங்களோ அவங்க எல்லாமே அங்கே காம்படிஷனுக்கு கூட்டிகிட்டு வாங்க, அங்கே வந்து ப்ரைஸ் கொடுக்குறோம் நாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே போங்கன்னு சொல்லி சொல்லி அமுச்சு விட்டோம் நாங்கள். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். எங்கே வந்தோம் அப்படின்னாக்கா நாங்கள் சினிமா பார்க்குறதுக்கு வந்துட்டோம். சேலத்தில் வந்து இந்த இடத்துல வந்து ஏற்கனவே ரத்தனவேல் கல்யாண மண்டபம் தாங்க இருந்துச்சு. அந்த மண்டபத்தில் தான் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் நடந்துச்சுங்க. அந்த மண்டபத்தை தான் இப்போ வந்து சினிமா தேட்ரு, மாலு இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் தான் டிஎன்சி ம சினிமா தேட்ரு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த தேட்டருக்கு தான் நாங்கள் வந்து டிமாண்டி காலனிக்கு சினிமாவுக்கு போயிருந்தோம். அங்கே உள்ளே போனோடனே எல்லாம் செக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே விட்டாங்க. என்னடா இந்த அக்கா செக்கிங்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எந்த ஒரு ஸ்நாக்ஸையும் நம்ம உள்ளே கொண்டுட்டு போகக்கூடாது. அதனால் அதெல்லாம் ஃபர்தராக நம்மளை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போனால் அந்த வெயிட் பண்ணுற ஹால் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க போய் போய் நின்று. நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நானும் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் எல்லாரையும் உட்கார வச்சு வீடியோ எடுத்தேன். இந்த டிமாண்டி காலனி வந்து ஃபஸ்ட்டு பார்ட் அளவுக்கு எனக்கு பயமாலாம் கிடையாது. ரொம்ப நார்மலான படமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துட்டு நான் ரொம்ப பயந்தேன் நான். ஆனால் செகண்ட் பார்ட்டு அந்தளவுக்கு பயமாக கிடையாதுங்க. ஆனால் படம் நல்லா தான் இருந்துச்சு. தேட்டருக்குள்ளே போன உடனே ஆளுக்கு ஒரு பாப்கார்னை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு பாப்கார்ன் ரேட்டு முந்நூறுரூபாங்க. குறைஞ்சபட்சம் சினிமா தேட்டருக்கு போகிறதா இருந்தால் மூவாயிரரூபா இல்லைன்னா நாலாயிரரூபா இல்லாமல் தேட்டருக்குள்ளே போக முடியாது. அதை மட்டும் நம்ம கேரண்டியாக மனசுக்குள்ளே வச்சுக்கணும் நம்ம. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோடு முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
திரும்ப அந்த வீடு வந்து சேரும்.
ஹலோ.
ஹலோ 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 தம்பி, நான் நாடி ஜோசியர் பேசுறேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உடனே வாங்க.
ஏங்க ரொம்ப தூரம் வந்துட்டேங்க, இன்னொரு நாள் வரேன்.
இல்ல தம்பி, ரொம்ப அவசரம், உங்கள்கிட்ட பேசணும், உடனே வாங்க.